ஏய் என் வா, அதை லாக் போட்டு மட்டும் வாங்க. அதை அப்படியே லாக் பண்ணுங்க. கழுத்தில் பூட்டிங்க.
அப்பா
ஏய், தலை சீவி. போய் சீப்பு எடுத்துட்டு போ. அதானே சீப்பு எடுத்துருவாம்மா.
பாருப்பா எப்படி இருக்குது?
ஏய் வாடா, ஏய் வாடா.
தண்ணி ரொம்ப கீழே ஊற்றுது லூசு பயலே. மேலே போயிருப்பான்னு பார்த்தேன்னா.
ஸோ மக்களே, நம்ம ஒலேன்டர் ஹவ்க்கு மோத் வந்து பொரியிற ஸ்டேஜில் ஆயிடுச்சு. நாளைக்கு காலையில் பொரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இந்த டைமில் வந்து ரொம்ப அழகாக இருக்குது எனக்கு. இந்த மாதிரி இது வந்து இருக்கும்போது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நான் இதை உங்களுக்கு கையில் எடுத்து காமிக்கிறேன்.
முதல்ல லட்டுவை சாப்பிடுவி, அதுக்கப்புறம் சக்தியை காட்டு.
இதோ இருங்க வரேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெத் ஹெட்ஸ் மோத் இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். சும்மா லைட்டாக தொட்டாலே அப்படியே துடிக்கும். சிவப்பாக இருக்குது இதோட பீப்பா வந்து பார்த்தீங்களா. நம்மளை தொடவே விடாது. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தொட்டோன்னே வந்து பயந்துடுவாங்க. ஏன்னா அது பண்ணுற விதம் அந்த மாதிரி. இந்த மோத்துமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் செய்யும். இது பொரியல் ஸ்டேஜ்லேயே இருந்தாலும் நல்லாவே அசையும். நீங்கள் வேணால் இப்போ பாருங்கள். பொரியல் இந்த மோத்து, இந்த வகையான மோத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வால் அப்படியே தூக்கி போட்டுச்சு பாருங்கள். அந்த மெச்சூரான அந்த ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இன்னைக்கு காலையில் பொரியும்னு நினைக்கிறேன். இப்போ நைட்டு ஒரு 9:55 ஆகுது. இந்த டைமில் இந்த மாதிரி இருக்குது. இன்னும் டைம் ஆக ஆக அதோ இந்த இடம்லாம் இன்னும் பிளாக்காக மாறி பியூப்பா இன்னும் பிளாக்காக மாறும். அப்போ வந்து இது பொரிஞ்சிடும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளையே அப்படியே வந்து தெரியுது. ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. நல்லா பழக்கமாயிட்டவங்களுக்குலாம் நல்லா தெரியும். பாருங்கள் எப்படி ஆடின்னு. நம்மளை தொடவே விடாது பாருங்கள்.
பாருங்களேன், தோ தோ எப்படி ஆடுதுன்னு பாருங்களேன். இதுதான் வந்து எனக்கு பொரியிற ஃபஸ்ட்டு மோத்து. இந்த வரைக்கும் நான் மோத்து வந்து நிறைய வளர்த்துருக்கேன், எல்லாம் ஃபெயில் ஆகிருக்கு. இது ஃபஸ்ட்டு பொரிய போகிற ஒரு மோத்துன்றதுனால இது ரொம்ப பாசமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாருங்க, அழகாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெக்கை, இதுதான் வந்து ரெக்கை, இது வந்து கண், இது வந்து பின்னாடி அந்த உடம்பு. இப்போ வந்து அப்படியே இதை திருப்பி பார்க்கலாம். என்னடா இது பொம்மை மாதிரி வச்சு விளையாட்டுருக்கேன் அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு ஒன்றும் ஆகாது. இது வந்து பார்த்திங்கன்னா உடம்பு, நம்ம பின்னாடி பக்கம் காமிச்ச மாதிரி இது வந்து உடம்பு. இது வந்து உடம்பு தான். இதுலேருந்து இது வரைக்கும் உடம்பு. இது வந்து தலை, இது வந்து நெத்தி, இது கண். பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. சரி, இப்போ இதை உள்ளே வச்சிடலாம். இப்போவே வந்து ஆடுது. ஓகே, வச்சாச்சு. ஸோ அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம் இல்லை மக்களே, இது வந்து பொரிஞ்சோடனே நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். ஓகே, உங்களிடமிருந்து விடை பெறுவது P Naveenkumar. Tata, bye bye. So மக்களே, நம்மளுடைய மோத்து வந்து பொரிஞ்சாச்சு. ஸோ நான் அதை எடுத்து காமிக்கிறேன். அதோடைய அந்த எம்டி பியூப்பா கேஸ் மட்டும்தான் இருக்குது. பாருங்கள், பார்த்தீங்களா, எல்லாம் வந்து உடையுது. இப்போ நம்ம மோத்து காமிச்சிடலாம். டட்டன் டேன் டட்டன் டேன். பார்த்துக்கோங்க, நம்ம மோத்து பொரிஞ்சாச்சு. செம்ம அழகாக இருக்கு இல்லையா?
செம அழகா கியூட்டா இருக்கு இல்லையா?
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஃபஸ்ட்டு பொரியுது.
ஆமா, அதிசயமா பார்த்தோம்.
நான் வந்து பார்த்திங்கன்னா என் கையிலே வந்து பொரிஞ்சிச்சு. என்னால் வீடியோ எடுக்க முடியல, சாரி. நான் அதை அப்படியே கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம். இது வந்து பொரியும் போது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நடுங்குச்சு பியூப்பா. அதோ இப்படி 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 ஆடிச்சு. என்னடா இது, என்னமோ ஆயிடுச்சு, அது எறும்பு கிரும்பு கடிச்சிடுச்சா அப்படின்னு பார்த்தா அப்படியே உடஞ்சி வெளியே வருதுங்க. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். நம்மளுடைய டெத் ஹெட்ஸ் மட்டும் கீழே தான் இருக்குது, இதுவும் இங்கே தான் இருக்கே. சரி, ஓகே மக்களே, அவ்வளோதான்.
இது நான்
தேன்மொழி
பறக்க விடும் போது காமிக்கிறேன். எங்கள் அம்மா வேறு ஒரே பாட்டு மோடில் இருக்காங்க போல இருக்குது. சரி ஓகே, இப்போ நம்மளுடைய இதை வந்து நம்ம நாளைக்கு காலையில் பறக்க விட்டுக்கலாம்.
தேன்மொழி பூமொழி வாடி போச்சே.
சரி ஓகே மக்களே, இதை வந்து நம்ம நாளைக்கு காலையிலே வந்து பறக்க விட்டுறலாம். இப்போ தான் வந்து ரெக்கையை விரிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆடுது, அப்படியே ஆடுது.
சரி, இது நான் காலையில் பறக்க விடும் போது காமிக்கிறேன். காலையில் பறக்க விடும் போது காமிச்சிக்கிறேன்.
அம்மா டிஃப்ரெண்டா இருக்குமா? ஸ்கூல்ல வந்தா ஒயிட் கலர்ல ஆயிடும்.
கூண்டில் விட்டால் ஒயிட் கலர் ஆகுது, அது உள்ள இருந்தால் ஃபுல் கலரில் இருக்குது. எப்படி மேஜிக்?
குடிக்கும். புளிப்பா.
புளிப்பா இனிப்பா தான் இருக்கும். அது எப்படி புளிப்பா இருக்கு?
மக்களே,
ம், மேலேயாச்சு.
பிடிச்சதும் இதுதான். சாப்பிட்டேன், தண்ணி குடித்தேன், ஹேண்ட் வாஷ் பண்ணேன், ரோஸ் மில்க் குடித்தேன்.